எங்கள் தினசரி அப்பம். தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். சங்கீதம் 18ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, என்னுடைய வாழ்க்கையில் இருள் சூழ்ந்து வருகிறதே என்று சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? கலங்காதீர்கள். யெகோவா தேவன் மங்கி எரிகிற உங்கள் விளக்கு தொடர்ந்து எரிந்து கொண்டே இருக்கும்படிக்கு கிருபை செய்ய போகிறார். எப்பொழுது இருள் மூடும் என்று எதிர்பார்ப்போடு இருக்கின்ற உங்கள் சத்துருக்களின் கண்களுக்கு முன்பாக ஆண்டவர் உங்கள் விளக்கை எரியச் செய்வார். பிரியமானவர்களே, நீங்கள் மரக்காலால் மூடி வைக்கப்பட்ட விளக்கு அல்ல, மக்கள் எல்லோரும் காணத்தக்கதாக விளக்கு தண்டின் மேல் வைக்கப்பட்ட எரிகின்ற விளக்கு. விசுவாசியுங்கள், உங்கள் விளக்கின் வெளிச்சத்தை அநேகர் காண்பார்கள். தேவனால் ஏற்றப்பட்ட விளக்கு இரவிலும் ஒருபோதும் அணையாதிருக்கும். ஆமேன்.